Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் மற்றும் அறிவியல் ஆலோசகராக இருந்தவர் அரசியல் பகுப்பாய்வாளர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம். இப்போ ஜனநாயகன் படத்திற்கான அந்த சென்சார் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. இது குறித்து பலரும் சொல்கிறது சென்சார் போர்டே பாஜக கைக்குள்ளே இருக்குது, விஜயும் பாஜக கைக்குள்ளே இருக்காங்க, இவங்க ஏதோ ஒரு நாடகம் நடத்துவது போல் இருக்குங்கிற ஒரு விமர்சனம் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா விஜய் அதை எதிர்க்க மாட்டேங்கிறார் பாஜகவை. இன்னைக்கு வரையும் விஜய் ஆதரவாளர்கள் இது திமுகவும் சேர்ந்து தான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பராசக்தி கிடைச்சிருச்சு, ஆகவே பாஜக திமுக கள்ள உறவு, பாஜகவின் எதிரி விஜய் மட்டுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் ராகுல் காந்தி வந்து சென்சார் போர்டை கண்டித்து பேசின உடனே பார்த்தீங்களா, ராகுல் காந்தி விஜய் ஆதரிக்கிறாரு, மாணிக் தாக்கூர் விருதுநகர் எம்பி ஆதரிக்கிறாரு, திருச்சி வேலுச்சாமி, KS அழகிரி பலர் வந்து விஜயோட போக தான் விரும்புகிறாங்க. ஸோ திமுக காங்கிரஸ் முறிய போகுது அப்படிங்கிற தியரியவும் பலர் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? சென்சார் போர்டு, பிஜேபி, விஜய், அப்புறம் அந்த காங்கிரஸில் உள்ள பல பேர் விஜயுடன் போக அப்படி லைட்டாக விருப்பம் காண்பிப்பது, இதையெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
சினிமாவை வைத்து அரசியல் சித்து விளையாட்டு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சினிமாக்களை வைத்து அரசியல் சித்து விளையாட்டை பிஜேபி அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. ஜனநாயகன் படத்திற்கு வந்து இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு அப்பீலுக்கு மேல அப்பீல் போய் படத்தை வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய விடாமல் பிஜேபி அழுத்தம் கொடுக்கிறது என்ற ஒரு பிம்பம் இங்கு கட்டமைக்கப்படுகிறது. அவ்வளவுதானே ஒழிய பிஜேபி ரியலா அழுத்தம் கொடுக்கிறது என்றெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா நம்மள மாதிரி ஒரு அறிவெளிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு மாயாஜால ஆட்டம் ஆடுற மாதிரி இவங்க ஆடிட்டு இருக்காங்க. பராசக்தி படத்தை UA certificate கொடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது ரிலீஸ் பண்ண பிறகு தாமதமாக உணர்ந்திருப்பார் போல தெரியுது. இப்ப அதாவது முருகன் என்ற ஒரு தமிழ்நாட்டு அமைச்சரை வைத்துக்கொண்டு, செய்தித்துறை தொடர்பான ஒரு தமிழ்நாட்டு அமைச்சரை வைத்துக்கொண்டு தமிழக நடிகர்களை, தமிழக நடிகர்களில் பிரபலமாக இருப்பவர்கள் அனைவரையுமே மிரட்டி அவர்களை தங்கள் பக்கம் கொண்டு வந்து ஏதோ இவர்களுக்கு பின்னால் அவர்கள் எல்லாம் இருப்பது போல் இருக்கிறார்கள் என்ற ஒரு மாய தோற்றத்தை பிஜேபி ஏற்படுத்த முயலுகிறது.
இங்கு வந்து அதனால்தான் பராசக்தியினுடைய ஒட்டுமொத்த டீமையும் மிரட்டி கொண்டு போய் தூக்கி உட்கார வச்சு பொங்கல் கொண்டாட அங்க வச்சிருக்காங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்யும் சூழலுக்கு பிஜேபியினுடைய முருகன் தாழ்நிலைக்கு சென்று இன்றைக்கு மோடி பொங்கலை வைக்க வேண்டும் என்று சொல்லி தமிழர்களை மிரட்டி சென்று அழைத்து சென்று பராசக்தி டீமையே அழைச்சி கூட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னா எந்த அளவிற்கு அவர்கள் அரசியல் சுத்தி விளையாட்டை சினிமாவில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஜனநாயகம் வந்து நம்மளுக்கு பூச்சாண்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன ஜனநாயகம் படத்தை தடை பண்ணிருமா அது பிஜேபி? காஷ்மீர் ஃபைல்ஸை விட்ட பிஜேபி, கேரளா ஃபைல்ஸை விட்ட பிஜேபி, அலேலியா பாபுன்னு ஒரு பேரை சொல்லி அறிவால் நீ வெட்டினா தான் வெட்டுமா நான் வெட்டினாலும் வெட்டும்னு சொல்லி ஹெச் ராஜா என்ற நடிகர் நடித்த படத்தை எல்லாம் வந்து சென்சார் போர்டு ரிலீஸ்.
நடிகர்னு முடிவு பண்ணிட்டீங்களா ஹெச் ராஜாவை? அவர் நடிகர் ஆயிட்டாரா?
நடிகர் தானே அவரு, நடிகர் தானே, இங்க நடிச்சு தானே இருக்காப்புல. இங்க தமிழ்நாட்டுல அவர் நடிகர் தானே, அவரு ஒரு காமெடி நடிகர், காமெடி நடிகர் தானே அவரு.
சரி சரி.
அப்ப அந்த காமெடி நடிகர் நடித்த படத்தை வந்து இங்க கொண்டாந்து ரிலீஸ் பண்ண முடியிற பிஜேபி ஒரு பாப்புலர் நடிகர் விஜய் நடிக்கிற படத்தை வந்து தடை பண்றாங்க அப்படின்னா அதை யாரு நம்புறதுங்க? நீங்க வந்து சிபிஐ விசாரணைன்றான். சிபிஐ விசாரணை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இவ்வளவு நாள் கழிச்சு இன்னும் அந்த பஸ்ஸவே சீஸ் பண்ணல. அது பஸ்ஸை 2-3 வட்டம் திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் போய் பஸ்ஸை போய் கூட்டு வச்சு கரூர் கூட்டு போய் அளந்து பார்த்து செஞ்சு அதுல என்ன பெயிண்ட் நல்லா அடிச்சிருக்கானா இல்லையா, வந்து ஸ்டிக்கர் ஒழுங்கா ஒட்டியிருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்காக கூட்டு போனாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏதாவது ஆதாரங்கள்லாம் அழித்த பிறகு, ஆதாரங்கள்லாம் தடங்களை எல்லாம் மறைத்த பிறகு இவர்கள் விசாரணை நடத்துகிறேன் என்ற பேர் வழியில அரசியல் வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசியல் புரோக்கரேஜ் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அதான் அதுதான் அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அதாவது விஜய் என்ற ஒரு நடிகர் சிறுபான்மை மக்களது ஆதரவோடு வருகிறார், இளைஞர்களது ஆதரவோடு வருகிறார், தலித் மக்களது ஆதரவோடு வருகிறார் என்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு அவருக்கு வந்து ஒரு அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேட் கம்பெனியினுடைய அதிபரது பின்புலத்தோடு, பிஜேபியை சேர்ந்த ஒரு கார்பரேட் கம்பெனியினுடைய அதிபரது பின்புலத்தோடு அந்த Z+ security அவருக்கு கிடைத்தது. அவருக்கு வந்து அனைத்தும் கிடைத்தது. இன்றைக்கு வந்து சிபிஐல விசாரணையில விலக்கும் கிடைத்திருக்கிறது. போயிட்டு வாங்க, பொங்கல் கழிச்சு வந்து சாவாசமா வந்து பதில் சொல்லுங்க, இவரை விட்னஸ் சம்மன் தான், கல்பபிள் ஹோமிசைடு தான், உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. ஆனா நாங்க வந்து இதை வச்சு உங்களை மிரட்டுவோம், அதாவது நாங்கள் சொல்றபடி நீங்கள் நடக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஒரு நடிகனை ஒரு சினிமாவை வைத்து மிரட்டுவதும், கரூர் சம்பவத்தை வைத்து மிரட்டக்கூடிய சம்பவங்களும் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடிபணிந்து செல்லக்கூடிய, தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து கூட குரல் கொடுக்க வக்கில்லாத ஒரு நடிகனாகத்தான் திரு விஜய் அவர்கள் இருக்கிறாரே ஒழிய, தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்க கூட ஹலோ என்ன PM sir என்ன விளையாடுறீங்களா, என்னை வேணா நீங்க தடுக்கலாம், என் படத்தை தடுக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல தைரியம் இல்லாத ஒரு நடிகன் தான் இங்கு அரசியல் தலைவனாக சித்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாரே ஒழிய, இது வெறும் அட்டைக்கத்தி பிம்பங்கள். இந்த அட்டைக்கத்தி பிம்பங்களை வைத்துக் கொண்டு இங்கு அரசியல் நடத்த முடியாது என்பதை பிஜேபி முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, இப்போ ராகுல் காந்தி எதுக்கு சார் விஜய்க்கு ஆதரவு தருகிறார்? இப்போ உங்களை போன்றவர்களும் சொல்கிறாங்க சென்சார் போர்டு பாஜக விஜய் 3 பேரும் சேர்ந்து நடத்துகிற நாடகம்னு, விஜய்க்கு ஒரு பிம்பத்தை தர்றாங்க, பாஜக எதிர்ப்பாளர்னு ஒரு பிம்பத்தை தர்றாங்கன்னு. ராகுல் காந்தி எதுக்கு விஜய் ஆதரிக்கிறாரு? மாணிக் தாக்கூர் போன்ற பல்வேறு காங்கிரஸ் தலைவர்களும் எதுக்கு விஜய் ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க?
அதாவது ராகுல் காந்திகிட்ட போய் ஒரு டீம் வந்து இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, சசிகாந்த் செந்தில், மாணிக் தாக்கூர் போன்ற ராகுல் காந்திக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து ராகுல் காந்திகிட்ட ஒரு தவறான ஒரு பிம்பத்தை வந்து அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது 2026 தேர்தலில் நம்ம வந்து திமுகவிடமே சென்றால் நம்ம தனியாக கட்டமைக்க முடியாது, தனியாக ஆட்சி அமைக்க முடியாது.
ஓ!
திமுக நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தராது. ஆனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவதற்கு ரெடியாக இருக்கிறார் விஜய். விஜய்க்கு வந்து 27% ஆதரவு இருக்கிறது என்று இந்த வலதுசாரி பிம்பங்கள், வலதுசாரி பத்திரிகைகள் ஊதி பெரிதாக்கி கட்டமைக்கப்பட்ட ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ண சர்வேயை தூக்கிட்டு போய் ராகுல் காந்திகிட்ட போய் காமிச்சு, இப்ப நம்ம வெளியே வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சா தமிழ்நாடு மட்டும் இல்ல, தமிழ்நாடு, கேரளா, மலேசியா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் வந்து விஜய் ஆதரவு நம்மளுக்கு ரொம்ப பெருகும், கிடைக்கும். அப்ப அங்கெல்லாம் காங்கிரஸ் ஜெயிக்கும் என்றெல்லாம் ஒரு பிம்பத்தை சொல்லி தமிழகத்திலே வந்து ஒரு காங்கிரஸ் விஜய் கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து சமபலத்தில் போட்டியிடலாம், நமக்கு அதிக எண்ணிக்கையில் இடங்களும் கிடைக்கும், அதே நேரத்துல நம்மளுக்கு ஆட்சியில் அதிகாரமும் கிடைக்கும், இழந்த அதிகாரத்தை மீண்டும் பெறலாம் என்ற ஒரு தவறான ஒரு சர்வேயை ஒரு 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 இவர்களாக இட்டுக்கட்டி பரப்பப்பட்ட புள்ளி விவரத்தை இவர்கள் கட்டமைத்து ஒரு சர்வேயை கிரியேட் பண்ணி ராகுல் காந்திட்ட பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. அதை நம்பிக்கிட்டு ராகுல் காந்தி வந்து இப்ப இதற்கு ஆதரவாக இந்த குரலை எல்லாம் எடுப்பதற்கு காரணமாக இருப்பது அந்த சர்வே பிரசன்டேஷன் மட்டும்தான். அப்ப என்ன அப்படின்னா 2029ல இங்க வந்து இளம் தலைவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அப்ப விஜயும் ராகுல் காந்தியும் இணைந்தால் அனைவரையுமே அடித்து தள்ளிவிட்டு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விட்டு அதிமுக இந்த தேர்தலை வீழ்ந்துவிடும், அடுத்த தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திவிட்டு நாம் வந்து வர வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுதே நாம் விஜயோடு கைகோர்க்க வேண்டும் என்று ஒரு ஒரு தவறான ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து ராகுல் காந்திட்ட கொடுத்திருப்பதாக எனக்கு தகவல்கள் கிடைத்தது. அந்த தகவலின்
அதாவது பனையூர் சார்பா.
பனையூர் சார்பாக காங்கிரஸ்ல ஒரு டீம் செயல்படுது, பனையூருக்கு ஆதரவா.
ஆமா, பனையூருக்கு ஆதரவா காங்கிரஸ் ஒரு டீம் செயல்படுது. அந்த அது வந்து எப்படியும் விஜய் வந்து பிஜேபி பக்கம் போய்விடக்கூடாது, விஜய் வந்து பிஜேபி தன் கைக்குள்ள வைத்து கொண்டு விடும், அதுக்குள்ள நம்ம வந்து கேப்சர் பண்ணிடணும், கேப்சர் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து ஒரு அவர் கொள்கை எதிர் என்று அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அதனால அதை பேஸ் பண்ணி அதை நம்ம களமா வச்சுக்கிட்டு நம்ம கேப்சர் பண்ணிட்டா ராகுல் காந்தி விஜயும் தமிழ்நாடு முழுக்க கேம்பெயின் பண்ணாலே போதும், தமிழ்நாட்டுடைய ஆட்சியவே பிடிச்சிடலாம்னு ஒரு தவறான கணிப்பை வந்து ராகுல் காந்திகிட்ட பிரசன்ட் பண்ணியிருக்காங்க இவன் இந்த டீம். ஸோ அதை நம்பிட்டு இருக்காரு போல தெரியுது ராகுல் காந்தி. அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிட்டு சரி போற வரைக்கும் போட்டுமே, எவ்வளவு தூரம் இது போகுது, இது நடக்குதா இல்லையா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொஞ்சம் ஆழம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதுலயே ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் ஆழம் பார்த்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இது நடக்குமா நடக்காதா, இது வந்து பாசிபிளா பாசிபிள் இல்லையா என்பதை பற்றி ஆழம் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவேதான் இந்த மாதிரியான பிரவீன் சக்கரவர்த்திகள், மாணிக் தாக்கூர்கள் எல்லாம் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இதற்கு பின்னாலே இருந்து மறைமுகமாக சசிகாந்த் செந்தில் போன்ற நபர்கள் இயக்கி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஒரு ஆசை இருக்கலாம், நம்ம ஐபிஎஸ் பிஜேபி வந்து அண்ணாமலை வந்து எப்படியும் சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொபோஸ் பண்ணும், அந்த நேரத்துல சசிகாந்த் செந்தில வந்து இங்க வந்து ஐபிஎஸ் சிஎம் கேண்டிடேட்டா நம்ம காங்கிரஸ்ல வந்து ப்ரொபோஸ் பண்ணணும் என்ற ஒரு பேக்ரவுண்ட் வேலை வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ.
அதுக்கான முன்னேற்பாட்டின் காரணமாகத்தான் இதெல்லாம் இந்த மாதிரியான சலசலப்புகள் காங்கிரஸ்ல நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான். எனவே இது வந்து ஒரு சலசலப்புகள் நடக்கிறது, ஆழம் பார்க்கும் வேலை நடக்கிறது. இது எந்த அளவிற்கு இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத பற்றிய முழு நம்பிக்கை இன்னும் ராகுல் காந்திக்கு வரவில்லை. வந்தால் ஒருவேளை காங்கிரஸ் தனியாக நின்றாலும் நிற்கலாம், விஜயுடன் கூட்டு சேர்ந்து நின்றாலும் நிற்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிக இடங்கள் வேணும்னு அவங்க கேட்குறாங்க. விஜய்கிட்ட போனால் ஒரு சீட்டும் ஜெயிக்காதே. இப்போ திமுக அல்லது அதிமுக போனால் வெற்றி பெறலாம், அதிமுக போனால் வெற்றி பெறலாம், திமுக போனால் வெற்றி பெறலாம். அதுதான் யதார்த்த வரலாறு. இந்த ரெண்டு கட்சியும் இல்லாமல் தனித்து நிற்கிறதோ அல்லது விஜய் மாதிரி கட்சிகள்கிட்ட போகிறது, கடந்த காலத்தில் மக்கள் நல கூட்டணி போனப்பெல்லாம் 6 கட்சி சேர்ந்து 4% ஓட்டு கூட வாங்கலையே கடந்த காலத்தில் மக்கள் நல கூட்டணி. இப்போ மூணாவது அணியாக விஜயோட காங்கிரஸ் சேர்ந்தா அவங்க எப்படி எதிர்பார்க்குற இடம் கிடைக்கும்? இப்போ இங்கேயாவது 25 சீட்டு வாங்கி போன முறை 18 சீட்டு ஜெயிச்சாங்க. இப்போ அவங்க போய் 100 சீட்டு வாங்கினாலும் ஒரு சீட்டாக ஜெயிப்பாங்களாங்கிறது சந்தேகமாச்சே. இந்த அடிப்படை கால்குலேஷன் கூட காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியாமலா இருக்கும்?
இல்ல, அது உண்மையான காங்கிரஸ்காரங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அதனாலதான் இன்னமும் வந்து அவங்க திமுக கூட்டணியிலே தொடரும் சொல்லிட்டு இருக்காங்க. செல்வ உட்பட முக்கியமான தலைவர்கள் எல்லாம் வந்து திமுக கூட்டணி தொடரும் சொல்றாங்க. ஆனால் இவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக கூட்டணியில போனா 18 எம்எல்ஏக்கள் தான் ஜெயிக்க முடியும், தனித்து நின்று ராகுல் காந்தி பிரியங்கா காந்தியை களத்துல இறக்கி விஜய கை கோர்த்தால் 50 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிடலான்ற ஒரு தவறான இல்ல, அவங்க ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் நம்பிக்கையோடு அவங்க இருக்காங்க. அவங்க தனித்து களமாடினால் ஒரு 50 சீட்டு ஜெயிச்ச பிறகு அதுக்கப்புறம் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு நம்ம யார்கிட்ட வேணாலும் டிமாண்ட் பண்ணலாம்ல. அப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் எங்க 50 எம்எல்ஏக்கள் இருக்கு, நாங்க தனியா ஜெயிச்சு நிக்கிறோம், நாங்க வந்து எங்களுக்கு நீங்க கொடுங்கன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணலாம். அதே மாதிரி விஜய்கிட்ட டிமாண்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் கால்குலேஷன்லாம் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பிஜேபிக்கு ஆதரவாக பிஜேபி வலையில் விரித்த வலையில் வீழக்கூடிய ஒரு சூழலாக சில பனையூர் அனுதாபிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான்.
இல்லை, இப்போ காங்கிரஸ் இப்படி சொல்லிகிட்டே இருக்கு. திமுக நீங்கள் வேணான்னு முடிவெடுத்து ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குது? ஏன்னா காங்கிரஸ் கடந்த முறை தனித்து நின்றப்ப 4.5 விழுக்காடு வாக்குகள் தான் வாங்கினாங்க. தனிச்சு நின்னப்ப அவங்களுடைய ஹோல் பெர்சன்டேஜ் 4.5. மூப்பனார் காலத்தில் வாங்கின 20%லாம் இப்போ கிடையாது அவங்களுக்கு. 2014 அந்த ஓட் பெர்சன்டேஜில் 4.5, அதுவும் நாடாளுமன்றத்தில். சட்டமன்றங்கிறப்ப காங்கிரஸ்க்கு இன்னும் ஓட் பெர்சன்டேஜ் குறையும். நாடாளுமன்றங்கிறப்ப அவங்க டெல்லியை பார்த்து கொஞ்சம் கூட வரும். ஸோ அப்போ ஒரு மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கும் எவ்வளோ இருக்குங்கிற ரிப்போர்ட்டை அறிவாலயம் எடுக்க ஆரம்பித்தா என்ன ஆகுறது? அப்போ
அது காங்கிரஸ் போனா கமல் உள்ள வந்தா அது ஈக்குவல் ஆயிருது இல்லைங்க. கமல் 4% வச்சிருக்காரு, அது ஈக்குவல் ஆயிருது இல்லை உங்களுக்கு. கமல் வந்தா ஈக்குவல் ஆயிரும்.
காங்கிரஸ்
இல்லை, காங்கிரஸ் அளவுக்கா கமலுக்கு இருக்கும் ஓட் பேங்கு?
என்னங்க 3% இல்லையா அவருக்கு? 3% கூட இல்லையா அவருக்கு? கமலுக்கு இருந்துச்சுல, 3% தான் இருந்துச்சு. 3 to 3.5% வரைக்கும் அவர் கமல் வச்சிருந்தாரு ஓட்டு பர்சன்ட். அதனால அது வந்து காங்கிரஸ் வெளியே போனா அதை ஈக்குவல் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. கமல் ஆல்ரெடி ஈக்குவல் பண்றாரு. அதனால வந்து அடுத்து நீங்க வந்து தேமுதிக உள்ள எடுத்தா அது ஒரு 1 or 2% உள்ள வந்துடும். அடுத்து வந்து டிடிவி தினகரன், அடுத்து ஓபிஎஸ், இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்கும். அந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஒரு எம்எல்ஏ, 2 எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ அந்த மாதிரி ஒரு கொடுத்தா அவங்களோட ரெப்ரசன்டேஷனும் அவங்களுக்கு ஒரு அரசியல் நீதி கிடைச்சது மாதிரி இருக்கும். அப்ப காங்கிரஸ் 18 பேர் வெளியே போகும்போதும், 18 எம்எல்ஏக்கள் வெளியே போகும்போதும் அந்த 18 லொகேஷன்ல மற்றவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்குது இல்ல, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது இல்ல, மோர் வாய்ப்பு கிடைக்குது இல்ல. அப்ப அவங்களுக்கான அப்ப மோர் இன்க்ளூசிவ் கவர்மெண்ட் ஆயிரும்ல திமுக கவர்மெண்ட். எத்தனை பேருக்கு எம்எல்ஏக்களை உருவாக்குனது ஆயிரும்ல. இப்ப முஸ்லீம் லீக்ல ஒரு எம்எல்ஏ, சிறுபான்மை பிரிவு, அந்த மாதிரி பல்வேறு
விடுதலை சிறுத்தைகளுக்கு கூடுதல் சீட்டு தரலாம்.
கூடுதல் சீட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் are open ஆயிரும்ல உங்களுக்கு. அப்ப காங்கிரஸ் வெளியே போகும்போதும் அந்த 18 சீட்டை வந்து மற்ற கட்சிகள் பிடிப்பதற்கு வாய்ப்பாக அமையும். அது
ஸோ இவங்க
காங்கிரஸ் தனியா போய் ஒரு 50 சீட்டு ஜெயிச்சு வரட்டுமே, ஜெயிச்சு வந்து ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கேட்கட்டுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? என்ன இருக்கு
50 சீட்டு, அவங்க 50 சீட்டு எப்படி வெற்றி பெறுவாங்க, எப்படி நம்புறாங்க அவங்க?
சொல்றான் சார்.
ஏன்னா காங்கிரஸ் ஜெயிச்சா ஜெயிக்கிட்ட.
இல்லை, யதார்த்தம் ஒன்று இருக்குல்ல. இப்போ தமிழ்நாட்டு அரசியலை தொடர்ந்து கவனித்து வருபவருங்கிற அடிப்படையில் காங்கிரஸ் தனித்து நின்று ஆயிரம் விளக்குல ஜெயிக்குமா, மதுரை கிழக்குல ஜெயிக்குமா, அருப்புக்கோட்டையில ஜெயிக்குமா, விக்கிரவாண்டியில ஜெயிக்குமா, சிங்காநல்லூர்ல ஜெயிக்குமாங்கிற கேள்வி இருக்குல்ல. தனிச்சு நின்று அவங்க எங்க அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்கிற கேள்வி வரும்ல.
நீங்க சொல்றது யதார்த்தம். அவங்க சொல்றது வந்து விஜய்க்கு 27% இருக்கு நம்புறான் சார். நீங்க எப்படி சார் நீங்க என்ன அவன் நம்புறவனை போய் எப்படி நீங்க விஜய்க்கு 27% இருக்கு நம்புறான் சார், அவன் 27% இருக்கு நம்புறான் சார்.
இது அடுத்த காமெடி. இல்ல இல்ல, காங்கிரஸ் 50 தொகுதி ஜெயிக்குங்கிறது ஒரு காமெடினா விஜய்க்கு 27%. இது நிரூபிக்கப்படாம காங்கிரசுக்கு ஓட் பெர்சன்டேஜ் நிரூபிக்கப்படவில்லை, பெரிய அளவில் இல்லைங்கிறது கடந்த கால தரவு. விஜய்க்கு என்ன இருக்குன்னே தெரியாது, ஆனா அவருக்கு 27%. இது என்ன கணக்கு, இது எப்படி பண்றாங்க?
27% இருக்குன்னு அதை நம்புறான். காங்கிரஸ் வந்து வெளியே வந்துச்சுன்னா காங்கிரஸ் ஒட்டுமொத்த சிறுபான்மை வாக்கு காங்கிரஸுக்கு தான் போகும், திமுகவுக்கு போகாதுன்னு நம்புறான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சு அப்படின்னா வந்து நம்ம 40% வாங்கிடலாம்னு சொல்லி ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்கான் ராகுல் காந்திட்ட.
ம்.
ராகுல் காந்தி அதை நம்பித்தான் இப்ப ட்வீட் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு போல தெரியுது.
ம்.
அப்ப இப்ப எந்த அளவுக்கு ஒரு யூட்டோபியன் வேர்ல்டுல அவங்க இருக்காங்கன்னு பாருங்க, வேற ஒன்றும் கிடையாது. எந்த அளவுக்கு ராகுல் காந்திய
ஆனா ராகுல்
சார், ராகுலும் ஸ்டாலினும் கட்சி ரீதியாக மட்டும் இல்லாமல் கொள்கை ரீதியாகவும் பின்னி பிணைந்திருக்காங்களே சார். பெரியார் புத்தகங்களை படிக்கிறேங்கிறாரு ராகுல் காந்தி, இடஒதுக்கீடு ஆதரிக்கிறாரு, நான் பிராமின் பாலிடிக்ஸ் தான் இந்தியாவுக்கே தேவைன்னு சொல்றாரு. இங்க திராவிட கட்சிகள் பேசுற கொள்கை அனைத்தையும் டெல்லியில பேசுறாரே சார் ராகுல் காந்தி. அவர் எப்படி சார் திமுக விட்டுட்டு கொள்கைனா என்னன்னே தெரியாத விஜயோட போவாரு?
அங்கதான் வந்து கான்ட்ரடிக்ஷன், அங்கதான் வந்து இவங்க எந்த அளவுக்கு போறாங்கன்னு பாக்குறாரோ என்னமோ தெரியல. ராகுல் காந்தி ஆழம் பாக்குறாருன்னு நினைக்கிறேன். இந்த குரூப் கூடி இருக்கக்கூடிய குரூப் எல்லாம் அவரே சொல்லியிருக்காரு, என்னை சுத்தி RSS sleeper செல் இருக்குன்னு சொல்லி. அந்த RSS sleeper செல் எல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுதுன்னு பாக்குறாரோ என்னமோ தெரியல.
ம்.
ஏன்னா அவர் தெளிவா இருக்காரு, மாநில சுயாட்சியில தெளிவா இருக்காரு, சமூக நீதி கொள்கையில தெளிவா இருக்காரு.
ஓ.
பெரியாரையும் அம்பேத்கரையும் கையில பிடிச்சு திமுகவினுடைய கொள்கைகளை வந்து மனதில் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு வந்து காங்கிரஸை வந்து ஒரு சுத்தமான ஒரு காங்கிரஸாக மாற்றி கொண்டிருக்கிறார். ஆனா அவருக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு இத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருப்பவர்களை அவர் கொஞ்சம் விட்டு பிடிக்கிறாரோ என்னமோ என்று நம்மளுக்கு தெரியல. இல்ல இது எவ்வளவு தூரம் போகட்டும், போற வரைக்கும் போகட்டும் இந்த காமெடி என்று அலோவ் பண்றாரான்னு நம்மளுக்கு தெரியல. எனவே இது வந்து எந்த அளவுக்கு இது போகுதோ அது வரைக்கும் போகட்டும், போய் பார்க்கட்டும், அவ்வளவுதான்.
ம்.
வேற என்ன, தனக்குரிய வாய்ப்புகளை, அதாவது நீங்க நீங்க ஒட்டு மொத்தமா இன்னைக்கு திமுக அதிமுகவை தவிர வேற எந்த கட்சியும் தனித்து நின்று ஒரு இடத்துல ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாது.
ம்.
ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாது. திமுக ஜெயிக்கும், இல்லைன்னா அதிமுக ஜெயிக்கும்.
ம்.
இவங்க ரெண்டு பேரை தவிர வேற எந்த கட்சியும் தனித்து நின்று எந்த எம்எல்ஏக்களையும் ஜெயிக்க முடியாது. அப்ப இப்படி வச்சுக்கிட்டு நாங்க ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னா, அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு பல்வேறு பிஜேபி என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா ஆசைப்படுறாரு, எடப்பாடி அதிமுக தான் பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்கும்னு இவருக்கே சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு டேர்ம்ஸ்க்கு வர முடியல. எதுக்கு அமித்ஷா வந்து எடப்பாடியை பார்த்து தொங்கணும்? அண்ணாமலை ஐபிஎஸ் தான் எங்களுக்கு சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுங்க, அனௌன்ஸ் பண்ணி என்டிஏ கூட்டணி அமைங்க, அமைச்சு நீங்க ஒரு சிஎம் கேண்டிடேட்டை போடுங்க. காங்கிரஸ் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி இல்ல சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர் தான் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி நீங்க ஒரு சிஎம் கேண்டிடேட்டை போடுங்க. விஜய் ஒரு சிஎம் கேண்டிடேட், சீமான் ஒரு சிஎம் கேண்டிடேட், எடப்பாடி ஒரு சிஎம் கேண்டிடேட், மு.க. ஸ்டாலின் ஒரு சிஎம் கேண்டிடேட். பாப்போம், மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும் யாருக்கு ஆதரவு இருக்குன்னு. மற்ற சின்ன கட்சிகள்லாம் அந்தந்த கூட்டணியில எங்க எங்க போய் சேரணுமோ அவங்க சேர்ந்துட்டு போறாங்க. அந்த ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கேட்கறது யாரு? காங்கிரஸும் பிஜேபியும். ரெண்டு பேரும் தனித்து நின்னுங்கன்னு சொல்றேன் நான். ரெண்டு தேசிய கட்சி தானே, நீங்க தனித்து நின்னுங்க.
ம்.
நீங்க இல்லைன்னா நீங்க ஒரு கூட்டணி அமைங்க, உங்க தலைமையில கூட்டணி அமைங்க, என்டிஏ தலைமையில கூட்டணி அமைங்க. நீங்க தனியா இங்க எடப்பாடி தான் தலைமையில கூட்டணின்னு சொல்றீங்க, எடப்பாடியை கழட்டி விடுங்க. இங்க திமுக கழட்டி விட்டுட்டு நீங்க போய் தனியா கூட்டணி அமைங்க. காங்கிரஸ் அமைச்சு ப்ரூவ் பண்ணுங்க. நீங்க பிஜேபி ஒரு 50 இடம், காங்கிரஸ் ஒரு 50 இடம், 100 இடம் நீங்க வச்சுக்கோங்க. 134 இடத்துல ஏடிஎம்கே டிஎம்கே வரட்டும். உங்களோட கட்சி உங்களை கெஞ்சிய ஆட்சி நடத்துற மாதிரி சூழலை உருவாக்கி நீங்க கூட்டணி ஆட்சி அமைங்க. இந்த முடிவு ஒருத்தர் எடுக்க மாட்டானே, அதானே எனக்கு இப்ப இந்த முடிவை ஏன் எடுக்க மாட்டான்னு தெரியல எனக்கு.
கண்டிப்பா.
இந்த தைரியம், அதாவது பேசுறவங்க இந்த தைரியத்தோட பேசணுமா இல்லையா?
கண்டிப்பா.
இந்த தைரியத்தோட களமிறங்கணுமா இல்லையா? கட்சியை வலுப்படுத்தணுமா இல்லையா? வலுப்படுத்துங்க. இப்ப 2026 அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்துங்க. எதுக்கு ஓடி ஒளியுறீங்க?
கண்டிப்பாக ராகுல் காந்தியினுடைய விஜய் ஆதரவை எப்படி புரிந்து கொள்வது, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று கேட்கும் காங்கிரஸ்காரர்களை எப்படி புரிந்து கொள்வது, விஜய் காங்கிரஸ் உறவு தேர்தல் அடிப்படையில் சரியாக வருமா, இதை எப்படி புரிஞ்சுக்கணும், ராகுலுக்கு இந்த அரசியல் தெரியாதா, ராகுலுக்கு திமுகவுடன் இருக்கக்கூடிய அந்த கொள்கை பிணைப்பு என்ன ஆயிற்று போன்ற பல்வேறு விஷயங்களை உள்ளது உள்ளபடியே எதுவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத நம்ம மக்களுக்கு ரொம்ப தெளிவாகவே எடுத்து வச்சிங்க.